செங்கோட்டையில் உடைந்து விடக்கூடிய நிலையில 100 ஆண்டுகளுக்கு மேல் உள்ள பழமையான ஒரு ஆர்ச், அதை அகற்ற கோரி மக்கள் மனு கொடுத்ததாக ஒருபுறம். இதை கண்டித்து இந்து ஆலய பாதுகாப்பு குழுவினர் இதை பழமையான ஒரு ஆர்ச், இதை உடைக்கக்கூடாது, இதை மீண்டும் புனரமைக்க வேண்டும் என்று அவர்கள் கலெக்டரிடம் மனு கொடுத்திருக்கிறார்கள். இந்த ஆர்ச் என்பது 100 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. அதாவது என்னன்னா, திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல இந்த பகுதிகள்லாம் இருந்த பொழுது அப்ப அந்த அரசரால் கட்டப்பட்ட ஒரு ஆர்ச் என்று. அந்த ஆர்ச்சினுடைய தனிச்சிறப்பு அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா, ரெண்டு பக்கமும் துவாரகபாலர்கள் இருப்பார்கள். அதுல சங்கு இலச்சினை, அந்த சங்கு சின்னம் அதுல அந்த அரசரால் பதிக்கப்பட்டது. இதெல்லாமே இருக்கிறது. இதை இவ்வளவு நாள் பராமரிக்காமல் இருந்ததே ஒரு மாபெரும் குற்றம். அது இவ்வளவு நாள் பராமரிக்காமல் இருந்திருக்காங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய டிராபிக் ஜாம் ஏற்பட்டதுனால அந்த சரியான சிக்னல்கள் அங்க சரியானபடி வேலை செய்யறதுனால கனரக வாகனங்கள் அந்த ஆர்ச் மேல மோதி அந்த ஆர்ச் இன்னைக்கு இடிந்து விழக்கூடிய நிலையில இருக்கு. அப்ப இது இடிந்து விழக்கூடிய நிலையில இருக்கனால மக்கள் இதை மனு கொடுத்து இதை உடனடியாக அகற்ற சொன்னார்கள் அப்படிங்கிற பேர்ல இதை அகற்றுவதற்கு முயன்றிருக்கிறார்கள். அப்ப இந்து ஆலய பாதுகாப்பினர் குழுவினர் இதை அகற்றக்கூடாது, இது மீண்டும் புனரமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கலெக்டரிடமெல்லாம் அப்புறம் ஏஎஸ்ஐ போன்ற ஒரு நபர்கள் எல்லாம் இவங்க மனு கொடுத்து இப்ப ஆட்சியர் இதை கண்டிப்பாக புனரமைக்கப்படும், அதற்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கக்கூடிய செய்தியும் வந்திருக்கிறது.
இதை நம்ம நல்லா கவனிக்கணும். முதல்ல என்னன்னா, ஒரு லாரி அதில் மோதி இருக்கு. மோதி அதில் ஒரு கிராக் விட்டுருக்கு. கிராக் விட்ட உடனே என்ன பண்ணுறாங்க, அது கொஞ்சம் சீரமைக்கப்படாமல் இருந்த உடனே நம்ம ஹிந்து அமைப்புலேருந்து அவங்க வந்து மனு கொடுக்குறாங்க. மனு கொடுத்த உடனே இப்போ கலெக்டர் அப்புறம் ஏஎஸ்ஐல இருந்தும் அதை நாங்கள் வந்து பழமை மாறாமல் அதை அதே மாதிரி அதை வைக்கணுங்கிறதுக்கு ஏஎஸ்ஐயும் கடிதம் கொடுத்துருக்காங்க. மாவட்ட ஆட்சியரும் அதற்கு ஒப்புதல் தெரிவித்திருக்கிறார். இன்னும் சொல்ல போயாச்சுன்னா அந்த தொகுதியோட எம்எல்ஏ அவர் வந்து 14 லட்சம் ரூபாய் தனக்குள்ள தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து இந்த வேலைக்காக அவர் ஒதுக்கவும் செய்திருக்கிறார். இது இவ்வளவு நடந்து 2-3 மாசத்துக்கு முன்னாடியே இது சொல்லப்பட்டிருக்கு, இப்படியெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னா. ஆனால் வேலை என்ன நடக்கலை. எதுக்கு இடையில என்ன இருக்கு, 2 நாளைக்கு இடையில இப்போ KKSSR Ramachandran அங்க போகும்போது திமுகவுக்குள்ள அந்த நகர செயலாளர், இப்போ செயலாளர் முன்னாள் செயலாளர் தெரியல, அவர் பழைய வார்டு கவுன்சிலர் இருக்கு, அவர் ஒரு துலுக்க சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர் உடனே என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னான்னா, KKSSR சொல்ல, ஐயா பாருங்க அது இடிஞ்சு விடுற மாதிரி இருக்கு, அதனால இதனால மக்களுக்கு இது வரும், அதனால மொத்தத்துக்கு இதை அகத்திருங்க அப்படின்னு அவர் சொல்லும்போது அவரு சரியான பதில் சொன்னாரா? ஆனா அந்த வீடியோவை பார்த்தாச்சுன்னா பார்க்கலாம் செய்யலாங்கிற மாதிரி KKSSR சொல்ற மாதிரியான அது ஒரு வீடியோ ஒன்று வெளியாயிருக்கு. ஆனா இது எல்லாமே கட்டுறது, இது எல்லாமே முன்னாடியே வந்து ஏஎஸ்ஐ ஒத்துக்கிட்டாங்க, கலெக்டர் சொல்லிட்டாரு, எம்எல்ஏ நிதி ஒதுக்கியாச்சு. அப்ப ஏன் இவ்வளவு நாள் அது வந்து அந்த வேலை நடக்கவில்லை? இப்போ வந்து திடீர்னு இவங்க வந்து பேசினோடனே அவரு மந்திரிக்கு முன்னாடி சொன்ன இது 2-3 நாளைக்கு முன்னாடி நடக்கும்போது இதை அப்புறப்படுத்துவதற்கான இது ஒரு திட்டமிட்ட சதியாங்கக்கூடிய சந்தேகம் நமக்கு ஏற்படுகிறது.
இன்னும் அந்த ஆர்ச்சுக்குள்ள இது பார்த்தோம்னா அந்த செங்கோட்டை நமக்கு இன்னைக்கு தெரிஞ்ச பேர் செழுங்கோட்டை, செழுமையான அப்படிங்கக்கூடிய பேரில் அது அழைக்கப்பட்டிருக்குங்கிறாங்க. சிவன் கோட்டைன்னுங்கக்கூடிய பேர்ல அழைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி நம்ம ஸ்ரீராம், தினசரி ஆசிரியர் ஸ்ரீராம் அவர்கள் இது கொஞ்சம் சரியான பேராக இருக்குங்கிற மாதிரி கூட இவர் எழுதியிருக்கார். இன்னும் அந்த ஊரை பொறுத்தளவுல ஏன் செழுமைங்கக்கூடியதுக்கு ஒரு அர்த்தம் என்னன்னா, அந்த ஊர்ல அந்த அர்த்தத்துல ஒரு இது இருக்கும், ஒரு ஏரி. அப்ப யாராவது திருவிதாங்கூர் ராஜாவை இந்த ஏரியால இருந்து பார்க்க போயாச்சுன்னா அந்த ஏரியில உள்ள தேன் தண்ணி நிரம்பிருச்சான்னு கேட்பாராம். அது நிரம்பி இருக்கு அப்படின்னு சொன்னா 3 போகம் விளையுங்க கூடியதான். அது கணக்கு அந்த காலத்துல. ஏன்னா அந்த காலத்துல லாரியில தண்ணி திருடலை, வேற வரக்கூடிய தண்ணி வாய்க்கால யாரும் மறைக்க மாட்டாங்க, அதில் அசுத்தம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா குளம், நதி, கிணறு இது எல்லாத்தையும் தெய்வமாக வணங்கிய காலம் அது. அப்ப செக்யுலர் சோசியலிசம் எல்லாம் வரல, அதனால அது நல்லா இருந்தது. அதனால ராஜாவாலையும் ஒரு கணிக்க முடிந்தது. இன்னைக்கு மாதிரி இல்லை. அதனால ராஜாவும் நல்லவராக இருந்தார். இன்னும் சொல்ல போயாச்சுன்னா அந்த ஆர்ச்சுக்கு இன்னொரு முக்கியத்துவமும் இருக்கு. அது எல்லாரும் என்ன சொல்றாங்க, அது வந்து 2 துவாரபாலகர்களோட இருக்கக்கூடிய ஒரு ஆர்ச். ஆர்ச்சில் மேல சங்குமுத்திரை இருக்கும், 2 பக்கத்துல 2 துவாரபாலகர்கள் இருப்பாங்க. இந்த துவாரபாலகர்களுக்கு அந்த காலங்கள்ல போகும்போது இதற்கு பூஜை செய்து விட்டு உள்ள போகக்கூடிய வழக்கம் இருந்திருக்கு ஒரு காலத்துல. இப்ப கூட வருஷத்துக்கு ஒருக்கையோ என்னவோ 2 தரமோ அந்த பக்கத்துல இருக்கிற கோவில்ல இருந்து வந்து அந்த துவாரபாலகர்களுக்கு பூஜை செய்யக்கூடிய வழக்கம் இன்றும் இருக்கிறது. அப்படின்னு சொன்னா இது வெறும்னு வச்ச சிலை இல்லை, பிரதிஷ்டைக்கு நிகரானதுங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்ப இதுக்கு ஏன் வேற எல்லா ஊர்கள்லையும் இருக்கு நுழைவு வாயில், அப்ப இந்த நுழைவு வாயில்ல மட்டும் துவாரபாலகர் வைக்க வேண்டிய சிறப்பு என்ன? இன்னைக்கு வந்து கேரளால அட்வர்டைஸ்மெண்ட் போடுவாங்க, காட்ஸ் ஓன் கண்ட்ரி. அது ஒட்டுமொத்த கேரளாவுக்கு இன்னைக்கு யூஸ் பண்றது. ஆனால் எதிலிருந்து வந்தது அப்படின்னு சொன்னான்னா இந்த திருவிதாங்கூர் சம்ஸ்தானத்துக்காக வந்தது. இது பரசுராம கஷேத்திரம், இந்த மொத்த இடமும். இங்க பல கோவில்கள் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தது. இந்த நாட்டுல துலுக்கப்படையெடுப்பு கடுமையாக இருந்த காலத்துல திருவிதாங்கூர் சமஸ்தானம் மட்டும் துலுக்க படையெடுப்புக்கு உள்ள மாட்டிக்காம இருந்துச்சு. கடைசியா வந்த பெரும் துலுக்க ஆக்கிரமிப்பாளன் திப்பு சுல்தான். அவனை ஆலப்புழையில வந்து ஒரு 12 நாயர்கள் அடங்கிய ஒரு பட்டாளம் அவனை தோக்கடிச்சு ஓட விட்டது. ஆனா நம்ம ஊர்ல என்ன சொல்லுவோம்னா, திப்பு சுல்தான் மாபெரும் வீரன், அவனை ஏமாத்தி புத்தான் கொண்டு விட்டாங்கன்னு. அதுக்கு முன்னாடி எங்க திருவிதாங்கூர்ல அடி வாங்கிட்டு ஓடினவன் தான் இந்த திப்பு சுல்தான். நான் இவன் எப்படி மாவீரன்னு தெரியாது. ஆனா ஒரு வயலாவது எங்க ஊர்ல உள்ள இந்த 12 நாயர்களை நான் மாவீரன்னு சொன்னது கிடையாது இதுவரை.
வரலாறு இருந்தால் கூட. ஏன்னா திப்பு சுல்தானை சொன்னா தானே துலுக்கம் ஓட்டு கிடைக்கும். எங்க ஹிந்து ராஜா திப்பு சுல்தானை ஜெயிச்சாங்கிறதுனால எனக்கு என்ன அரசியல் லாபம், அப்படித்தானே நம்ம பார்க்கறது. அதனால நமக்கு இந்த வரலாறு தெரியாது. என்ன நீங்க வந்து இப்ப பாருங்க, இப்ப செங்கோட்டைக்குள்ள நம்ம இப்ப பாண்டி நாட்டுல இருந்து போறோம்னா செங்கோட்டைக்குள்ள நுழைஞ்ச உடனே ஊருக்குள்ள போயிட்டு வடக்கு பக்கம் போயாச்சுன்னா அச்சன்கோவில், இப்படியே இந்த பக்கம் தெற்கு பக்கம் மலையோடு நீங்க ஏறியாச்சுன்னா ஆரியங்காவு, அப்படியே தெற்கு பக்கம் இன்னும் அந்த பக்கம் போனீங்கன்னா குளத்துப்புழை, வடக்கு பக்கத்துல இங்கிருந்து அந்த பக்கம் போயாச்சுன்னா நம்ம பந்தளம், அப்படியே இந்த சைடுல சுத்தி வந்தாலும் எப்படி போனால் ரெண்டும் சேர்ந்து அந்த பக்கம் எருமேலி சபரிமலை. அப்ப இதுக்குள்ள என்ட்ரி பாயிண்ட். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா வடக்கு குருவாயூர் கோயில் உட்பட எல்லாத்தையும் துலுக்கப்படை எடுப்புல அடிச்சுட்டு வந்தாங்க. அப்ப அங்கிருந்து தெய்வ விக்கிரகங்கள் அனைத்தையும் கொண்டு வந்து பாதுகாப்பாக வைத்திருந்தது வந்து திருவிதாங்கூர் ராஜ்யத்தில். ஏன் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய துலுக்கர்களால் உடைத்து கொள்ளையடிக்கப்பட்ட ரங்கநாதர் கோவிலில் இருந்து நம்பெருமாளை காப்பாத்தி கொண்டு போகக்கூடிய இடத்துல முதல்ல ஓடி போனது அங்கதான். அப்புறம் தான் அப்படியே அவங்க சுத்தி எடுத்து திருப்பதி மலைக்கு மேல வர்றாங்க. மீனாட்சியை கூட சொல்லும் போது ஆரல்வாய் மொழியில ஒரு இடத்தில் வைத்திருந்தார்கள் அப்படிங்கக்கூடிய வரலாறும் இருக்கிறது. அப்ப இந்த படையெடுப்புகள் எல்லாம் வந்த நேரத்தில் இறைவர்களை பாதுகாப்பாக வைத்த இடம் என்பது அந்த சம்ஸ்தானம். அதனால தான் நீங்க வந்து வேற ராஜாக்களுக்கு திருவிதாங்கூர் ராஜாவுக்கு வித்தியாசம் என்னன்னா, எல்லா ராஜாவும் பத்மநாப தாசன்னு தான் டைட்டில் இருக்கும். இங்கெல்லாம் பார்த்தா ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீர ராஜ இவர் இவர் இவர்னெல்லாம் வரும். அங்க வந்து எவ்வளவு பெரிய ராஜாவானாலும் அவன் பத்மநாபன். பத்மநாபன் யாருன்னா, நீங்க இந்த திருவனந்தபுரத்துல போயாச்சுன்னா ஒரு பத்மநாப சுவாமி கோயில் இருக்கு. அந்த கோயில்ல இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவின் அடிமை. அந்த நாடு மகாவிஷ்ணுவோட நாடு. ராஜா அவருக்குள்ள தாசனாக இருந்து அந்த நாட்டை ஆள்கிறார். இப்ப புரிஞ்சுதா அதுக்கு ஏன் காட்ஸ் ஓன் கண்ட்ரின்னு? 56ல நம்ம வந்து தமிழ்நாட்டோட இந்த ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன் வரும்போது கேரளா அப்படின்னு எல்லாம் நம்ம வந்து மாநிலங்களை 47ல நம்ம பிரிக்கக்கூடிய நேரத்துல வர்றதுக்கு முன்னாடி வர ராஜா ஆண்டு கொண்டிருக்கும் வரை அது பத்மநாப ராஜா சுவாமியின் இடம். ராஜா வந்து அவருக்குள்ள அடிமை. அந்த ராஜா அந்த பத்மநாப சுவாமி எந்த தர்மத்தை சொன்னாரோ அந்த தர்மத்தின்படி அந்த நாட்டை நடத்த வேண்டும். அதனால தான் அந்த தேசத்துக்குள்ள என்ட்ரியில வர துவாரபாலகர்களை வைத்திருந்தார்கள். அப்ப இந்த காட்ஸ் ஓன் கண்ட்ரியோடு சாட்சியில ஒரு முக்கியமான சாட்சி என்னன்னா இந்த செங்கோட்டையில இருக்கக்கூடிய இந்த வளைவு. இப்ப பாருங்க, தொடர்ந்து இந்த திமுக செய்யக்கூடியது. இந்த ராஜா ஏற்படுத்தி வைத்த ஒரு முறை என்ன அப்படின்னு சொன்னா, தக்கலை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து காவடி கட்டி நம்ம கோவிலுக்கு, திருச்செந்தூர் கோவிலுக்கு வரக்கூடிய முறை. இந்த ஆண்டு முந்தின இந்த ஆண்டா முந்தின ஆண்டு நீங்க மனோ தங்கராஜ்ங்கக்கூடிய திமுக மந்திரி அதுக்கு முட்டுக்கட்டையாக இருந்தார். காட்ஸ் ஓன் கண்ட்ரியோடு ஒரு தமிழ்நாட்டில், கேரளால பலது இருக்கு, தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான விஷயங்களை சொல்றேன். இதை எப்படி இவர்கள் திட்டமிட்டு ஒழிக்கிறார்கள்ங்கிறதுக்கு இதை சொல்ல வரேன். அதை ஒழிப்பதற்கு முயற்சி செய்தார். ஹிந்து அமைப்புகளின் போராட்டத்தினால் அது நடந்தது. எப்படி வந்து ஆம்பளைகளுக்கு சபரிமலையோ அதே மாதிரி பொம்பளைகளுக்கு மண்டைக்காடு. அந்த மண்டைக்காட்டுல காலங்காலமாக நடந்து வரக்கூடிய ஹைந்தவ சேவா சங்கத்துக்குள்ள மாநாட்டை நிறுத்துவதற்கு திமுக அரசு வேலை செய்தது. இப்ப பாருங்க, அது ரெண்டாவது, இப்ப இது மூணாவது. அதனால இது செங்கோட்டைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரெண்டு ஆர்ச்சுங்கக்கூடியது மட்டுமல்ல, காட்ஸ் ஓன் கண்ட்ரி என்று எதற்காக நாம் சொன்னோமோ அந்த அடையாளங்களை எல்லாம் அழிக்கக்கூடிய ஒரு சதி. சரி, அப்ப இவ்வளவு நாளைக்கு முன்னாடி நடந்தது, இவ்வளவு நாள் நீங்க ஏன் செப்பனிடாமல் இருந்தீர்கள்? அப்ப இதுக்கு முன்னாடி நகர்மன்றத்திலிருந்து தீர்மானம் போட்டிருக்காங்க, அதை பழுது நீக்கி சரி பண்ண விட வேண்டும். கலெக்டர் ஒத்துக்கிட்டு இருக்காரு, ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா சொல்லியிருக்கு, எம்எல்ஏ நிதி ஒதுக்கியாச்சு. அப்ப இவ்வளவு நாள் அது ஏன் செய்யப்படவில்லை? அப்போ இந்த KKSSR வரவு, இவர்கள் இந்த கோரிக்கையை வைத்தது, இது எல்லாமே திட்டமிட்ட சதியா? இதுக்கு முன்னாடி எல்லாரும் ஒத்துக்கிற மாதிரி ஒத்துக்கிறோம். ஆனா கடைசி நேரத்துல அந்த இடிச்ச உடனே எல்லாருக்கும் அது கட்டணம் கட்டணும்னு ஒரு இது இருக்கும். அதுக்கப்புறம் மக்களுக்கு அதோட சூடு குறைஞ்சு போயிடும். இதுதான்டா நேரம், அதை ரெண்டையும் தட்டி விட்டுறலாம். இதற்கான சதியாக இது இருக்குமோ என்று நமக்கு இதை பார்க்க தோன்றுகிறது. அதனால இது மீண்டும் பழைய மாதிரியே கட்டப்பட வேண்டும். அதற்கு என்ன ஆச்சாரங்கள் உண்டோ அதெல்லாம் அந்த துவாரபாலகருக்கு செய்யப்பட வேண்டும். செங்கோட்டைங்கக்கூடியது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிவன் கோட்டைன்னு நம்ம ஸ்ரீராம் சொல்றாரு, செழுமையான ஒரு பகுதி என்றெல்லாம் சொல்கிறார்கள். அதனால இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த, இவ்வளவு புராதனம் மிக்க ஒரு நகர், அந்த நகரின் அடையாளம் இது. அதனால அதை இடித்து மாற்றுவது என்பது நீங்க வந்து அடையாள அழிப்புக்கு சமம். அடுத்தது, ஒரு மத சின்னத்தை நீங்க உடைக்கிறீங்க. சின்னம் என்பதை விட அது கோவிலுக்கு சமமானது அந்த ரெண்டு துவாரபாலகருக்கும். ஏன்னா இன்னைக்கு அதுக்கு பூஜை நடந்துகிட்டு இருக்கு. அதனால இந்த சதி, இது ஒரு துலுக்கம் அங்க திமுக பொறுப்பில் இருக்கான், அதுக்கு கூட இன்னொரு திமுக இருக்கிற ஒரு பொம்பளையும் வர்றாங்க, அந்த அம்மா. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த மந்திரிகிட்ட அதை சொல்ற மாதிரி வருது. அதுக்கப்புறம் வந்து இதுக்குன்னு பேப்பர்ல இது வந்து ஒரு நரேட்டிவ் செட்டிங் மாதிரி. இப்போ மந்திரி சொல்லியாச்சு அப்படின்னு சொன்னான்னா கலெக்டரும் கொஞ்சம் அமைதியா இருப்பாரு. ஏன்னா இந்து அமைப்பிலிருந்து கொடுக்குறவனுக்குள்ள மனுவை பார்ப்பாரா, இல்லை மந்திரிகிட்ட அவங்க நாங்க சொன்னதுன்னு கேட்பாரா? ஸோ அதனால இதை நான் ஒரு திட்டமிட்ட சதியாக பார்க்கிறேன். ஹிந்துக்கள் போராடி இதை காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டுகிறேன். அவர்களுக்கு துணையாக எல்லா ஹிந்துக்களும் களமிறங்க வேண்டும் என்றும் நான் நினைக்கிறேன்.